இது தாங்க குமுட்டி கீரை. இந்த குமுட்டி கீரை வந்துட்டு பொதுவாகவே கிராமத்தில் வயல்வெளியிலையும் வரப்பு ஓரங்கள்லையும் காணப்படும். மழைக்காலங்களில் தாங்க இந்த கீரை வகை வந்து கிடைக்கும். இந்த கீரை வகை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து சந்தையில் வந்து ஒரு பாட்டிமா தனியாக வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாதனால அவங்கள்ட்ட அவ்வளோ கீரைகள் அப்படியே இருந்துச்சு. இந்த குமிட்டி கீரையை வந்துட்டு நம்ம வந்து இந்த சீசனில் வாங்கி கடைஞ்சி சாப்பிட்டோம்னா நமக்கு அவ்வளோ சத்துகள் கிடைக்குங்க. இதில் இருக்கக்கூடிய கீரைகள், தண்டுகள் எல்லாமே வந்து சத்து நிறைந்தது தான். இதில் இருக்கக்கூடிய பூக்கள் தான் வந்து நல்லா முதிர்ந்து விதையாக மாறும். இந்த பூக்களை எடுத்துகிட்டு இந்த கீரையை வந்துட்டு நம்ம கடைஞ்சி சாப்பிட்லாங்க. இந்த கீரையில் என்ன சத்து அப்படின்னா, இந்த கீரையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை சுத்தப்படுத்தும். நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த கீரையில் இருக்குங்க. இந்த கீரையை வந்து நம்ம பொதுவாகவே வந்துட்டு கீரையும் தண்டையும் வந்துட்டு நம்ம ஆஞ்சி எடுத்துட்டு கீரை பருப்பு போட்டு நம்ம கடைசல் மாரி கடைஞ்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் சைட்லேயும் இந்த கீரைகள் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. இந்தமாரி அந்தந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடிய கீரைகளை வந்து காய்கறிகளாக இருந்தாலும் சரி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அதுக்கான சத்து நம்ம வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் சைடில் இந்த கீரை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சமைச்சு பாருங்கள். உண்மையாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கட்டு ஒரு கட்டு கீரை வந்து 20 ரூபான்னு சொன்னாங்க. மழை பெஞ்சிட்டு இருந்தனால எனக்கு 2 கட்டு 30 ரூபான்னு கொடுத்தாங்க அந்த பாட்டி.